வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆன்மீக பயணமாக annamalai அவர்கள் இமயமலை வந்து போயிருக்காரு. நேற்று அந்த புகைப்படங்கள் வைரலாக ஷேர் ஆனிச்சு. அரசியலிருந்தே annamalai விலக போறாரு அப்படின்னு திமுகவினர் சில பேர் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோதான், பாலிடிக்ஸ்ல இருந்தே அவர் விலகிட்டாரு, ஆன்மீகம் நோக்கி அவர் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அடிச்சு விட்டுக்கு இருக்காங்க. ஒரு வார காலத்துக்கு பிறகு annamalai மீண்டும் தமிழகம் திரும்புகிறார். அதிக எனர்ஜியோட அவர் தமிழக அரசியல் களத்தில் இருப்பாரு அப்படின்னு தொண்டர்கள் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. உத்தரகாண்ட் மாநிலத்தில் மகா அவதார் பாபாஜியுடைய குகை வந்து இருக்கு, கேவ் இருக்கு. அங்கே annamalai அவர்கள் போய் தியானம் மேற்கொண்டிருக்காரு. அந்த புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இந்த குகையில தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அடிக்கடி போய் தியானம் மேற்கொள்வாராம். ஸோ அந்த குகையில annamalai அவர்கள் தியானம் மேற்கொண்டிருக்காரு. அந்த புகைப்படம் வைரல். இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தூத்துக்குடி அப்படின்னா முத்து நகர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். முத்து நகர் தூத்துக்குடி. இந்த முத்து நகருடைய ரொம்ப ஃபேமஸ் அங்கே உப்பு. அந்த முத்து நகருக்கே இப்போ பிரச்சனை என்ன தெரியுமா? குஜராத்திலிருந்து உப்பு வந்து இறக்குமதி செய்யப்படுது அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டை தினமலர் வெளியிட்டிருக்காங்க. இது பேரதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. தூத்துக்குடியில உப்பு உற்பத்தி அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. தூத்துக்குடி உப்பு அப்படின்னா ரொம்ப பிரபலம். ஆனால் சமீப காலமாக உப்பு உற்பத்தியில் ரொம்ப நிறையா ப்ராப்ளம்ஸை அந்த உற்பத்தியாளர்கள் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற அப்டேட் கிடைச்சிருக்கு. இதுக்கு மிக முக்கிய முக்கிய காரணம் பருவம் தவறி மழை பொழிகிறது. கடந்த சில வருடங்களாக பருவம் தவறி மழை பெய்யறதுனால அந்த உப்பு உற்பத்தியில் நிறைய சிக்கல்களை உற்பத்தியாளர்கள் ஃபேஸ் பண்ணுறாங்களா? ஸோ இதன் காரணமாக அந்த உற்பத்தியாளர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தங்களுடைய கஸ்டமர்ஸுக்கு உப்பை வந்து கொடுக்க முடியாத, சரியான அளவு கொடுக்க முடியாத பிரச்சனையில் இருக்காங்க. ஸோ இதை சால்வ் பண்ணுறதுக்காக குஜராத்திலிருந்து உப்பை இறக்குமதி பண்ணி தங்களுடைய கஸ்டமர்ஸுக்கு வியாபாரிகள் விற்பனை செஞ்சுக்கு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். தினமலர் இந்த ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, வேலூர் மாவட்டத்தில் நேற்று எம்பி கதிரானந்த் இருக்காருல்ல, துரைமுருகனுடைய பையன், அவர் தலைமையில் ஒரு பெரிய ஒரு போராட்டம் நடந்திருக்கு. வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக ஒரு பெரிய போராட்டம் நடந்திருக்கு வேலூர் மாவட்டத்தில். அதே வேலூர் மாவட்டத்தில் இன்னொரு பக்கம் இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. நம்ம மீடியாக்கள் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக நடந்த போராட்டத்தை மட்டும்தான் முன்னிலைப்படுத்துறாங்க, அதை மட்டும்தான் காட்டுறாங்களே தவிர இன்னொன்று ஒன்று நடந்திருக்குன்னு சொன்னேன்ல, அதை ஒரு பெட்டி செய்தி மாதிரி போட்டு கடந்து போக முயற்சி பண்றாங்க நம்ம ஊர் மீடியாக்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அது என்ன இன்னொரு சம்பவம் தெரியுமா? வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுக்கால காட்டுக்கொல்லை அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குங்க. அந்த கிராமத்தில் 150லேருந்து 200 குடும்பங்கள் வசித்து வருது. 4-5 ஜெனரேஷனா அந்த கிராமத்துல தான் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வசிக்கிறாங்க. திடீர்னு சையது அலி சுல்தான் ஷா அப்படிங்கிறவர்கிட்ட இருந்து அந்த கிராம மக்களுக்கு ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு. அந்த நோட்டீஸை எடுத்து பார்த்தா உங்களுடைய இந்த இடம், நீங்கள் இருக்கக்கூடிய இடமெல்லாம் தர்காவுடைய வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமானது, அதனால உடனடியாக இந்த இடங்களை விட்டு நீங்கள் வந்து காலி பண்ணணும். அப்படி இல்லை இங்கே தான் இருப்போம் அப்படின்னா பள்ளிவாசலுக்கு வரி செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு. 4-5 தலைமுறையாக இங்கே இருக்கும், திடீர்னு அந்த இடமெல்லாம் எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு வக்ஃபு வாரியத்துக்கிட்ட இருந்து நோட்டீஸ் வந்திருக்கே அப்படின்னு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் பயங்கர கவலைக்குள்ளாயிட்டாங்க. ஸோ இப்போ இதன் காரணமாக அந்த 150-200 குடும்பங்கள் இருக்காங்கல்ல, அந்த காட்டுக்கொள்ளை கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் எல்லாமே கலெக்டர் ஆஃபீஸ், வேலூர் மாவட்ட ஆட்சி தலைவர் அலுவலகம் நோக்கி அவங்க பேரணியாக போயிருக்காங்க. அந்த மக்கள் எல்லாம் பேரணியாக போய் மனு கொடுத்துருக்காங்க டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட. இது மாதிரி 5-6 தலைமுறையாக வாழ்ந்து வரோம், திடீர்னு வக்ஃபு வாரியம் அது எங்களுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர்கிட்ட முறையிட்டு இருக்காங்க அந்த கிராம மக்கள். தமிழக மீடியாக்கள் ஏன் இந்த செய்தியை நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணவே இல்லை, இதை ஏன் நீங்கள் வந்து டெலிகாஸ்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு பாஜகவினர் தமிழக மீடியாக்களை பார்த்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுக்கிருக்காங்க. ஸோ இந்த மக்களுக்கெல்லாம் பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவை பிரதமர் மோடி கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு பாஜகவினர் இந்த செய்தியை ஷேர் பண்ணி பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.